அர்ஜுனா அறக்கட்டளையின் சார்பாக கடந்த மூன்று ஆண்டுகளாக பொங்கல் திருநாளை கொண்டாடி பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறது. அதன் ஒரு தொடர்ச்சியாக சென்னை எம்.ஜி.ஆர் நகரில் பரணி உடற்பயிற்சி நிலையத்தில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட நானூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு மதிய உணவு மற்றும் பொங்கல் தொகுப்பாக அரிசி, வெல்லம், பருப்பு, நெய் மற்றும் முந்திரி, திராட்சை போன்ற பொருட்கள் மற்றும் டிபன் பாக்ஸ் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சர்வதேச ஆணழகன் பாஸ்கரன் செய்தியாளர்களிடம் பேசும்போது, இந்த அறக்கட்டளையின் மூலம் கல்வியில் பின்தங்கிய மாணவர்களுக்கு உதவி செய்வது, ஒவ்வொரு வருடமும் நான்கு பள்ளிகளுக்கு நிதியை வழங்குவது என திட்டமிட்டு செய்து வருகிறோம். உலக அளவில் போட்டிகளில் பங்கு கொண்டதன் விளைவாக கிடைத்த தொடர்புகள் மூலம் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து உதவிகள் கிடைக்கின்றது. இதை வைத்துக் கொண்டு இதுவரையில் பனிரெண்டுக்கும் மேற்பட்ட பள்ளிகளுக்கு தலா இரண்டு லட்சம் வரையில் நிதியுதவியும் பின்தங்கிய மாணவர்களுக்கு கல்விக்காக உதவிகளும் வழங்கியிருக்கிறோம். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த காமராஜர், சுபாஷ் சந்திரபோஸ் ஆகியோர் வருகை புரிந்த பள்ளியில் என் பெற்றோர்கள் படித்திருக்கிறார்கள். அப்பள்ளி பழமையான கட்டிடமாக இன்றும் அப்படியே உள்ளது. அப்பள்ளிக்கு புனரமைக்க ரூபாய் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் வரை உதவி செய்தோம். இதேபோல் பல பள்ளிகளுக்கு வழங்கி வருகிறோம். மேலும் கடந்த மூன்று ஆண்டுகளாக பள்ளி மாணவர்களுக்கு தேவையான உபகரணங்கள், ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் வழங்கி வருகிறோம் என்று கூறினார்.
போலாமா? அனைவருக்கும் வணக்கம். அர்ஜுனா விருது பெற்ற உலக ஆணழகன் பாஸ்கரன் உங்களுடன். இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா மிக சிறப்பான நாள் எங்களோட அர்ஜுனா அறக்கட்டளைக்கு. நாங்கள் வந்து அர்ஜுனா அறக்கட்டளை துவங்கி மூணு வருஷம் ஆகுது. இந்த மூணு வருஷத்தில் இது வந்து இன்றைக்கி நடத்துகிற பொங்கல் விழா, மூன்றாம் ஆண்டு பொங்கல் விழா. அது வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் துப்புரவு பணியாளர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் அதை செலிப்ரேட் பண்ணுறோம் அவங்களோட. இது ஏன் அப்படின்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னா நாடு சுத்தமாக இருக்கணும். அந்த நாட்டை வந்து சுத்தப்படுத்துகிறவங்க வந்து இந்த துப்புரவு பணியாளர்கள். அவங்களுக்கு வந்து மாத சம்பளமாக எவ்வளவு கொடுத்தாலும் அந்த ஒர்க்கை வந்து மற்றவங்களால யாராலையும் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு சிறு உதவிகள் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் அவங்கள தேர்ந்தெடுத்து வருஷ வருஷம் நாங்கள் அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். எங்களோட ட்ரஸ்ட் வந்து இதுக்கு மட்டும் இல்லாமல் எஜுகேஷனுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். எஜுகேஷனில் வந்து ரொம்ப பின்தங்கிய ரூரல் ஏரியாவில் இருக்கிற வில்லேஜ் பசங்களுக்கு, மாணவ மாணவியர்களுக்கு தேவையான கல்வி உபகரண உபகரணங்கள், அதே போல் ஒரு ஸ்கூலுக்கு தேவையான ஆர்ஓ சிஸ்டம், டிவி, அது மட்டும் இல்லாமல் ஸ்பீக்கர் செட்டு நிறைய தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பெசிலிட்டிலாம் நிறைய ஸ்கூல்ஸுக்கு இல்லாமல் இருக்குது. ஸோ இதெல்லாம் நாங்கள் வந்து இப்போ தமிழ்நாடு லெவலில், நான் உலக அளவில் பாடி பில்டிங்கில் இருந்ததுனால எங்களுக்கு தமிழ்நாடு லெவலில் நிறைய எங்களோட கான்டாக்ட் நிறைய இருக்கிறாங்க, எங்களோட ஸ்டூடெண்ட் நிறைய இருக்காங்க. அவங்கள வந்து போய் வெரிஃபிகேஷன் பண்ணி இந்த இடத்துக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை நாங்கள் நிறு நிறு நிறைவேற்றிட்டு வர்றோம். அதே போல் இந்த உதவிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு தெரியாதவங்க தலைநகர் டெல்லியிலேருந்து வேறு கண்ட்ரீஸ்லேருந்துலாம் வந்து எங்களுக்கு நூறு, இரநூறு, ஐநூறு, ஆயிரம்னு உதவி பண்ணுறாங்க. அந்த பணத்தை வச்சு தான் நாங்கள் இந்த ஒரு சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் சின்னதாக ஸ்டார்ட் பண்ணோம், இன்றைக்கி பெரிய அளவில் பண்ணுற அளவுக்கு பண்ணுறோம். நாங்கள் ஒவ்வொரு பள்ளிக்கும் ஒரு ஒன் ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றேகால் லட்ச ரூபா வேல்யூவில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மூணு வருஷ காலத்தில் இது வரைக்கும் பன்னெண்டு ஸ்கூலுக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம். எல்லாருக்குமே வந்து பின்தங்கிய ரொம்ப கஷ்டப்படுற ஸ்கூலுக்கும் மாணவர்களுக்கும் தான் கொடுத்துட்ருக்குறோம். இந்த நிகழ்ச்சிகள் இதுக்கப்புறமும் கண்டிப்பாக நாங்கள் எங்களால் முடியும், கண்டிப்பாக நாங்கள் செய்வோம். ஏன்னா உங்களோட ஒத்துழைப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக நாங்கள் இதை நல்லா செய்கிறோம். உங்களோட ஒத்துழைப்பு ம- மீண்டும் எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இதை விட இன்னும் நல்லா சிறப்பாக செய்வோம். இதுவரை எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்த அர்ஜுனா அறக்கட்டளையின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்புள்ளம் கொண்ட கருணை உள்ளங்களும் கொண்ட நண்பர்களுக்கும் எங்கள் அர்ஜுனா அறக்கட்டளையின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அனைத்து தமிழக தமிழகத்தில் உள்ள அனைவருக்கும் எங்கள் அறக்கட்டளையின் சார்பாக இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
மேலும் இந்நிகழ்ச்சியில் அர்ஜுனா அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் புவனேஸ்வரி பாஸ்கரன், நிர்வாகிகள் பாலமுருகன், செந்தில்குமார், கண்ணன், கணேசன், அருணாச்சலம், ஜோஸ்வா, தனபால், லோகேஷ், இம்தியாஸ், பாபு, கௌதம் மற்றும் சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் மாரிமுத்து உள்ளிட்ட பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.